மச்சான் என்ன கதை?
ஈர மச்சான்,
ஐயோ மச்சான், இந்த கெளிய போய்த்து வரக்கொல்ல பூனால கிரீஸ் மாமா விழுந்து காலில் காயம் உண்டுடா.
ஆ ஒரே புடுறதான் மேல மச்சான்.
ஒடிய மாட்டான் உன் சொல்லிடு.
நான் செல்லுறேனே.
செல்லு மச்சான்.
மச்சான், எங்கடா இத்ரீஸ் மாமா ஆக்சிடென்ட் ஆகிடா.
ஆக்சிடென்டா? ஆ, இங்க இப்ரிஸ் மாவா?
ஓடா ஆக்சிடென்டா. எங்கடா அந்த கள்ள நோம்பு இத்ரீஸ் மாமா இரா அவ அவடா தஃபால் புறாக்களை வைத்து குத்துன்னு விரண்டு போக்கு பணியால கால் உடஞ்சா மச்சான்.
ஆ சரி சரி, நான் பொடிய மாதிரி கொண்டு அடிச்சு பார்க்குறேன் இரு.
சரி சரி, அப்ப சனிக்கா கோலம் அடிச்சு பாரு.
சரி சரி. அடே, உனக்கு கேஸ் தெரியுமா?
ஏதங்க கேஸ் மச்சான்?
இப்ரிஸ் மாமா பொழுது ஐசியூலியாண்டா.
அல்லாட காவல் அவன் தேடி கொண்ட கடைசி காலத்துல. ஏதங்க கேஸ் மச்சான்?
நான் ஹாஸ்பிட்டல் போறேன் சரியா?
ஆ சரி கோலந்தாய்.
உனக்கு ஏத்தாலும் நான் மெசேஜ் ஒன்று தாரேன். ஆ சரி சரி.
பாட்டே பாட்டே. மச்சான், உனக்கு கேஸ் தெரியுமா? இத்ரீஸ் மாமா விழுந்து மௌத்தா மலையா?
ஆ, எது இத்ரிஸ் நாளா?
ஜபல் நைட் இத்ரீஸ் நானா அவடா.
ஓ.
நான் உசுரோடைய கூட நீ எல்லாம் என்ன கொல்லி வேணும். உங்க பைஸ்கில விழுந்து முட்டங்கால சின்ன ஒரு ஆயந்த நானே இங்க மவுத்துன்னு சொல்லி வேணும். அங்க ஒரு செட் கபரும் தோடுறோம். கடைசி காலத்துக்கு இவனெல்லாம் வச்சு கொண்டு.
இவ்வாறு தான் சிறியதாக நடந்த ஒரு சம்பவம் நபருக்கு நபர் வாய்க்கு வாய் மாறும் பொழுது கண் கால் வைத்து பொய்யான தகவலாக பரப்பப்படுகின்றது. உதாரணமாக, ஒருவர் பைக்கில் விழுந்து சிறிய காயம் ஏற்பட்டிருந்தால் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும், இன்னும் சிலரிடம் அவருடைய உயிருக்கே ஆபத்தான நிலையில் இருக்கிறார் என்றும் உண்மைத்தன்மை இல்லாத பொய்யான தகவல் பரப்பப்படுகின்றது. இவ்வாறுதான் சிலருடைய தவறுகளும் உண்மைத்தன்மை இல்லாமல் பொய்யான தகவல்கள் பலவிதமாக பரப்பப்படுகின்றது. ஆகவே உண்மைத்தன்மையை அறியாமல் பொய்யான தகவல்களை பரப்புவதையும் பேசுவதையும் நாங்கள் தவிர்த்து கொள்வோம்.